இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உயிரிழப்பிற்கு நீதி வேண்டி இந்தியா கூட்டணி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் உள்ளிட்டோர் பங்கேற்ற பேரணி நடைபெற்று வருகிறது. அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
மூல காரணமாக இருப்பதை கண்டித்து நாளை நடைபெற இருக்கின்ற இந்த பந்திற்கு வியாபார பெருங்குடி மக்கள் ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்று இந்திய கூட்டணி சார்பிலே வியாபார எங்கோ வடக்கிலே நாசம் செய்கிறார்கள் என்று பார்த்தால் தெற்கிலும் அதுவும் புதுச்சேரி மாநிலத்திலே இப்பேற்பட்ட ஒரு பெரிய மோசகரமான கொலை நடந்திருக்கிறது.
புதுச்சேரியில் சிறுமியின் கொலையை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் பேரணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். ராஜகுமார், இந்த பேரணி எப்பொழுது நடைபெற்றது? எதன் வழியாக இந்த பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? விவரங்களை முழுமையா சொல்லுங்க.
புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்டதற்கு நீதி வேண்டியும் சிறுமி உயிரிழப்புக்கு தார்மீக பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் பதவி விலக கோரியும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் தற்போது இந்தியா கூட்டணி கட்சியினர் பேரணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோழநகர் பகுதியில் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உயிரிழப்பிற்கு நீதி வேண்டியும் சிறுமி உயிரிழப்புக்கு தார்மீக பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக கோரியும் புதுச்சேரியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் புதுச்சேரி அண்ணா சிலையிலிருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக தற்போது கண்டன பேரணியானது நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்று வரும் இந்த பேரணியில் புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் வைத்திலிங்கம், திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் தற்போது பங்கேற்றிருக்கிறார். அண்ணா சிலையிலிருந்து அண்ணா சாலை, நேரு வீதி வழியாக தற்போது மிஷன் வீதி வந்து அடைந்து சட்டப்பேரவை அருகே இந்த பேரணியானது நிறைவு பெற இருக்கிறது. இந்த குழந்தையின் உயிரிழப்பிற்கு நீதி வேண்டியும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக வலியுறுத்தியும் தற்போது இந்த கண்டன பேரணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. போதை நடமாட்டத்தை புதுச்சேரியில் முற்றிலுமாக ஒழிக்க வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களும் எழுப்பப்பட்டு தற்போது இந்த கண்டன பேரணியானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக தற்போது இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் நடைபெற்று வருகிறது.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜகுமார்.
நாளை நடக்க இருக்கின்ற பந்துக்கு ஆதரவு கேட்டோம். அதே நேரத்தில் செயல்படாத புதுச்சேரி அரசை கண்டித்தும், இந்த காவல்துறை பொறுப்பேற்றிருக்கின்ற அமைச்சர் நமச்சிவாயத்தை பதவி விலக கோரியும், தொடர்ந்து பொய் புகட்டுகளை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற புதுச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநரை கண்டித்தும் இந்த பேரணி நடத்தி கொண்டிருக்கின்றோம். துணைநிலை ஆளுநர் அவர்கள் இதில் இருக்கின்ற மோசமான நிலையை உணராமல், புதுச்சேரியினுடைய சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு நடந்திருப்பதை உணராமல் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக் கொண்டிருக்கின்றார். அவர் அரசியல் செய்வதற்கு இது காலமல்ல. புதுச்சேரி மக்கள் அவர் மீது கொதித்து இருக்கிறார்கள். இப்போது நேற்று நடந்த அந்த குழந்தையினுடைய இன்று நடந்த நேற்று அவர்கள் போன பொழுது அங்கே இருந்த மக்கள் எல்லாம் அவர் மீது எந்த அளவுக்கு கோபத்தை காட்டினார்கள் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். புதுச்சேரி மக்கள் அவர் நினைப்பது போன்று இவர் சொல்வதையெல்லாம் கேட்கிற நிலையில் இல்லை. புதுச்சேரி அமைதியான ஊர். இந்த ஊரில் வந்து இதுவரை இது போன்ற சம்பவங்கள் நடந்ததில்லை. இப்படி நடக்கும்போது அதை தடுக்கிறதால தான் புதுச்சேரியில் இருக்கின்ற அனைத்து பகுதி மக்களும், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பல வியாபாரிகள், இன்றைக்கி பல அமைப்புகளை சேர்ந்தவங்க எல்லாம் வீதிக்கு வந்து இன்றைக்கி போராடி இருக்காங்க. இதெல்லாம் உணராமல் ஏதாவது பொறுப்பில்லாத பதில் அவர் சொல்லிட்டு போகிறது வந்து சரியில்லை. 6 நாளில் அந்த வழக்கை தீர்த்தணும்னு சொல்கிறதெல்லாம் வந்து அவர் எந்த அளவுக்கு அவசரப்பட்டு எல்லா செய்திகளும் சொல்வார்ன்றதுக்கு உதாரணம். ஒரு சட்ட நிபுணர்களுக்கு கலந்து ஆலோசித்து குறிப்பிட்ட ஒரு காலக்கெடு சொல்லி இதுக்குள்ளே முடிப்புன்னு சொன்னால் புதுச்சேரி மக்கள் நம்பியிருப்பாங்க. இது போன்ற நிறைய ஒரு இருக்கின்ற பதவியினுடைய தரத்தை தாழ்த்தி அவர் பேசி கொண்டிருக்கின்றார். அவருக்கு பதில் சொல்வதற்கு இது இல்லை. புதுச்சேரி பொறுத்தவரை பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு முக்கியம் என்பதோடு இந்த ஊரில் இருக்கின்ற பாரம்பரியம், கண்ணியமான புதுச்சேரியினுடைய கலாச்சாரம் எல்லாம் கெட்டு போகக்கூடாது.